வணக்கம். இக்காணொளி தமிழ் இலக்கிய வரலாறு பகுதியிலிருந்து. தமிழ் இலக்கிய வரலாறு பகுதியில் சைவமும் தமிழும் எனும் தலைப்பின் கீழுள்ள செய்திகளை காணலாம். சங்கம் மருவிய காலத்தில் தமிழகத்தை களப்பிரர் எனும் மரபினர் ஆட்சி செய்து வந்தனர். அவர்கள் புற சமயங்களான சமண பௌத்த சமயங்களுக்கு ஆதரவு வழங்கி வந்தனர். அச்சமயங்களுக்குரிய மொழிகளான பாலி மொழி, பிராகிருத மொழிகளுக்கு ஆதரவு வழங்கி வந்தனர். களப்பிரர்கள் தமிழ் மொழிக்கு ஆதரவு வழங்கவில்லை. அவர்களுடைய காலகட்டத்தில் தமிழ் மொழியில் எந்த ஒரு இலக்கியமும் வளர்ச்சி அடையவில்லை. அதனால் களப்பிரர்களுடைய காலம் தமிழகத்தின் இருண்ட காலம் என வழங்கப்பட்டது. ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்கள் தங்களுடைய செல்வாக்கை இழந்தனர். அச்சமயத்தில் வடக்கே பல்லவர்களும் தெற்கே பாண்டியர்களும் தலை தூக்கினர். இவர்களுடைய காலத்தில் தமிழகத்தில் பழம்பெரும் சமயங்களான சைவ சமயமும் வைணவ சமயமும் வேகமாக வளரத் தொடங்கின. இவ்விரண்டு சமயங்களில் சைவ சமயத்தில் தமிழ் இலக்கியமானது பெரும் வளர்ச்சி பெற்றது. அக்காலத்தில் சைவ சமய இலக்கியங்கள் நிறைய தோன்றின. அச்சைவ சமய இலக்கியங்கள் பன்னிரு திருமுறைகள் என அழைக்கப்பட்டன. அப்பன்னிரு திருமுறைகளை இயற்றியவர் யார், பன்னிரு திருமுறைகள் எத்தனை என்பதை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.